இயேசு கிறிஸ்துவின் இனிதான நாமத்தினாலே உங்கள் அனைவருக்கும் என் அன்பின் வாழ்த்துக்கள். இன்றைக்கு நாங்கள் தியானிக்க போறது வார்த்தை அப்போஸ்தலர் 13ஆம் அதிகாரம் 25ஆம் வசனம். யோவான் தன் பணிவிடை ஓட்டத்தை நிறைவேற்றுகிற போது, நீங்கள் என்னை யார் என்று நினைக்கின்றீர்கள்? நான் அவர் அல்ல. இதோ எனக்கு பின் ஒருவர் வருகிறார், அவருடைய பாதரட்சி அவிழ்க்கிறதுக்கு நான் பாத்திரன் அல்ல என்றான். ஆமேன். ஆம் பிரியமானவர்களே, இந்த பகுதியிலே அப்போஸ்தலனாகிய பவுல் யோவான் ஸ்நானனை குறித்து ஒரு அழகான சாட்சி சொல்லுகிறார். அந்த சாட்சி மாத்திரமில்ல, அவருடைய யோவான் ஸ்நானனுடைய வாழ்க்கையின் ஊழியத்தின் வெற்றியின் ரகசியம் என்ன, எப்படிப்பட்ட ஒரு மேன்மையான ஊழியத்தை செய்திருக்கிறார், அந்த ரகசியம் என்ன என்று சொல்லி பார்க்கிற போது, அந்த ரகசியத்துக்கான காரணம் என்று சொல்லி பார்க்கிற போது பாருங்க, அவர் சொல்லுகிறார், யோவான் ஸ்நானன் சொல்லுகிறார், அவருடைய பாதரட்சி அவிழ்க்கிறது கூட நான் பாத்திரன் அல்ல என்று சொல்லுகிறார். அப்படியானால் ஒரு தாழ்மையுள்ள எண்ணத்தோடு கூட, ஒரு தாழ்மையுள்ள மனநிலையோடு கூட தான் அவர் அந்த ஊழியத்தை செய்திருக்கிறார் என்ற ரகசியத்தை பவுல் கண்டு கொண்டார். ஆம் பிரியமானவர்களை பாருங்க, நம்ம எல்லாருக்கும் தெரியும் யோவான் ஸ்நானனுடைய ஊழியத்தை குறித்து தெரியும். அவர் ஆண்டவருக்கு வழியை ஆயத்தம் பண்ணும்படி வந்த ஒரு மனுஷன், ஒரு பரிசுத்தம் உள்ள மனுஷனாக வாழ்ந்தவர். அவர் அநேக ஜனங்களுக்கு ஞானஸ்நானம் கொடுத்தவர், அநேக ஜனங்களுக்கு மனம் திரும்புதலை குறித்து அவர் பகிரங்கமாக அவர் பிரசங்கம் பண்ணின மனுஷன், கர்த்தருக்காக ஒரு வைராக்கியம் உள்ள ஊழியத்தை செய்த மனுஷன் தான் இந்த யோவான் ஸ்நானன். எப்படிப்பட்ட ஒரு மேன்மையான ஒரு சாட்சியுள்ள ஒரு நல்ல ஒரு ஊழியத்தை செய்திருந்தாலும் அவருடைய மனநிலை, அவரை பற்றி ஜனங்கள் என்ன செய்திருந்தார்கள்? ஜனங்கள் எல்லாம் நினைச்சாங்க, ஓ இவர்தான் கிறிஸ்துவா, இவர்தான் உலகத்தை ரட்சிக்க வந்த ரட்சகரா என்று ஜனங்களுக்குள்ளே பலதரப்பட்ட எண்ணங்கள் இருந்தது. ஆனா அப்படிப்பட்ட ஒரு எண்ணங்கள் ஜனங்கள் மத்தியிலே காணப்படுகிறது என்று சொல்லி அதை யோவான் ஸ்நானன் அடைகிற போது அவர் சொல்லுகிறார், நீங்க நினைக்கிறது மாதிரி நான் அவர் அல்ல, அவருடைய பாதரட்சி அவிழ்க்கிறதுக்கு நான் தகுதி இல்லை என்று எப்ப அந்த வார்த்தையை சொல்லுகிறார் என்று சொன்னால், அவருடைய ஊழியத்தை நிறைவேற்றுகிற போது, அவருடைய ஊழியத்தை அவர் அந்த ஊழியத்தை ஆரம்ப ஒரு மேன்மையாக ஒரு கனமான ஊழியத்தை அவர் செய்து கொண்டிருக்கிற போதுதான் இந்த வார்த்தையை அவரால் சொல்ல முடிந்தது. அப்படியான பாருங்க, அவருடைய மனநிலையில் எப்படிப்பட்ட ஒரு காரியம் இருந்தது. ஜனங்கள் எப்படியெல்லாம் யோசிக்கலாம், எப்படி வேணுமானா சிந்திக்கலாம், ஆனா நான் அவருக்கு முன்பாக ஒரு வேலைக்காரன், அவருக்கு முன்பாக ஒரு சாதாரணப்பட்ட ஒரு மனுஷன், அவருடைய கடமையை மாத்திர அவருடைய ஊழியத்தை மாத்திர செய்கிறதுக்கு தகுதி இல்லாத ஒரு மனுஷன் என்று சொல்லி அவர் அந்த எண்ணத்திலே அவர் உறுதியாக இருந்தபடினால் தான் அந்த அவருடைய ஊழியத்தின் வெற்றியாக அவருடைய ஊழியத்தை நிறைவேற்ற முடிந்தது.
ஆம் பிரியமானவர்களே, அப்படிப்பட்ட சூழ்நிலை நாங்கள் நின்று கொண்டு இன்றைக்கும் நாங்கள் எப்படிப்பட்ட ஒரு மனநிலையோடு கூட நாங்கள் நின்று கொண்டிருக்கிறோம். ஏனென்று சொன்னால் நம்ம எல்லாருக்கும் ஆண்டவர் ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு ஊழியத்தை கொடுத்திருக்கிறார், ஒவ்வொரு தாளந்துகளை கொடுத்திருக்கிறார், ஒவ்வொரு வரங்களை கொடுத்திருக்கிறார். அந்த வரங்களை செயல்படுகிற போது நாங்கள் ஜெபிக்கிறவர்களாக இருக்கலாம், நன்றாய் பாடுகிறவர்களாக இருக்கலாம், நன்றாய் பிரசங்கம் பண்ணுகிறவர்களாக இருக்கலாம், ஏதோ ஒரு காரியத்தை நாங்கள் செய்து கொண்டிருக்கிறவர்களாக இருக்கலாம். அந்த ஊழியங்களை செய்கிற போது ஜனங்கள் எங்களை மேன்மையாக பேசுகிற போது, புகழுகிற போது, அந்த ஊழியத்தின் நிமித்தம் ஜனங்கள் ஆசீர்வதிக்கப்படுகிற போது, அவர்கள் புகழ்ந்து எங்களை சொல்லுகிற போது எங்களுடைய மனநிலை எப்படிப்பட்டதாக இருக்கிறது? ஒரு பெருமையாக அதை எண்ணுகிறோமா, இல்ல எங்களை தாழ்த்துகிறோமா, இல்ல எப்படிப்பட்ட சூழ்நிலை நாங்கள் நின்று கொண்டிருக்கிறோம்? ஆம் பிரியமானவர்களே, ஆனால் சில நேரத்திலே நாங்கள் பார்க்கிறோம், அநேகர் ஆண்டவருக்காக வைராக்கியமா ஊழியம் செய்து கொண்டிருப்பார்கள், அநேகர் கர்த்தர் எடுத்து பயன்படுத்தலாக இருப்பார்கள். ஆனா சில நாட்களில் அவங்களுடைய ஊழியங்கள் நிறைவேற்றி முடிஞ்சது, சில நாட்களில் அந்த ஊழியத்தை காணாமல் போய்விடும். ஆனால் அந்த ஊழியத்தை நாங்கள் செய்கிற போது எப்பொழுது நாங்கள் அதை எப்படிப்பட்ட ஒரு மனநிலையோடு கூட நாங்கள் செய்து கொண்டிருப்போம் என்று சொன்னால், எப்பொழுது எங்களை தாழ்த்துகிற போது, நான் சாதாரணமான ஒருவன், நான் ஒரு வேலைக்காரன், அப்ரோச்சனமற்ற ஊழியக்காரன் என்று எங்களுக்குள்ள அந்த எண்ணங்கள் வருகிற போது நிச்சயமாக எங்களாலும் கூட ஒரு வெற்றிகரமான ஊழியத்தை நிறைவேற்ற முடிக்க முடியும் பிரியமானவர்களே. எனவே நம்மளை மற்றவர்கள் புகழுகிற போது, பெருமையாக பேசுகிற போது, ஊழியத்தை குறித்து அவர் ஆசீர்வாதமாக ஜனங்கள் சொல்லுகிற போது, எப்பொழுது நாங்கள் பெருமைக்கு இடம் கொடுக்காதபடிக்கு எங்களை நாங்கள் தாழ்த்துகிற போது, அந்த பெருமையான எண்ணங்களுக்கு, பெருமையான மனநிலைக்கு எங்களை நாங்கள் ஒப்பு கொடுக்காத போது, எப்பொழுது எங்களை தாழ்த்தி நாங்கள் நிற்கிற போது கர்த்தர் கிருபைகளை கொடுத்து இன்னும் அதிகமாக அவருடைய ஊழியத்தை நிறைவேற்றத்தக்கதாக கர்த்தர் எங்களுக்கு கிருபை செய்வாராக. ஆமென். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பார்.